Hi friends, welcome to Preeth cooking and vlogs. நம்ம இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் போட்டு பொரிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து முதல்ல கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகை பொரிய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சீரகம் வெந்தவுடனே வெங்காயத்தை போட்டு பொடியாக நறுக்கின வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணும். அதுக்கப்புறம் கறிவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கணும். வதங்கிட்ட அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டுக்கணும். போட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் முருங்கைக்காய் நறுக்கி போட்ட நறுக்கி போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. முருங்கைக்காய் வதக்கிட்ட பிறகு குழம்பு மிளகாத்தூள் போடுறோம் நாங்கள். எப்போவுமே அதுக்கு தான் போடுவோம் நாங்கள். அதை ரெண்டு ஸ்பூன் போட்டு கலரி விட்டு தேவையான அளவு தண்ணி, இந்த முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இதை போட்டு கொதிக்க விடுங்க. மூடி போட்டு மூடி வைக்கணும். இது வந்து சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் வெந்துடுச்சான்னு பார்க்கணும். முது முருங்கைக்காய் வெந்துட்ட பிறகு புளி வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ஊற்றினா போதும். அப்புறம் ஒரு கொதி விட்டு இறக்கிட்டிங்கன்னா, கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டிங்கன்னா ரெடி. இது ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye friends.